ஒரே பொருள் தரக்கூடிய இரண்டு சொற்களை நமக்கே தெரியாம நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? சில மீன்கள் இறந்து கடற்கரையோரத்தில் கிடந்தன. இங்க கடற்கரை அப்படின்னு சொன்னாலே கடலோட ஓரத்தை தான் குறிக்குது. நம்ம தனியா ஓரத்தில் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இங்க தொடர் எப்படி வரணும்னு பாருங்க. சில மீன்கள் இறந்து கடற்கரையில் கிடந்தன அப்படின்னு சொன்னாலே அந்த தொடர் சரியானதுதான். அப்பா எனக்கு அரைஞான் கயிறு கட்டிவிட்டார். அரைஞான் கயிறு, அரை அப்படின்னா இடை என்று பொருள், ஞான் அப்படின்னா கயிறு என்று பொருள். அரைஞான் அப்படின்னு சொன்னாலே இடுப்பில் கட்டக்கூடிய கயிறு என்ற பொருள் தருது. அதற்காக நம்ம தனியா கயிறு என்ற ஒரு சொல்ல பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்பா எனக்கு அரைஞான் கட்டி விட்டார் அப்படின்னு சொன்னாலே அது சரியான தொடர். பிரதி வெள்ளிக்கிழமை தோறும் நூலகம் செல்வேன். இங்க பிரதி வெள்ளிக்கிழமை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று பொருள். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் என்றாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் என்றுதான் பொருள். அப்போ பிரதி அல்லது தோறும் இந்த இரண்டு சொற்கள்ல ஏதாவது ஒரு சொல்ல நம்ம பயன்படுத்தினா போதும். பிரதி வெள்ளிக்கிழமை நூலகம் செல்வேன் அப்படின்னு எழுதலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை தோறும் நூலகம் செல்வேன் அப்படின்னு நம்ம எழுதலாம். மாறன் சிறந்த இசை வல்லுநராக ஆக விரும்பினான். இங்க வல்லுநராக என்ற சொல்லிலேயே ஆக என்ற சொல் வந்துருச்சு. தனியா நம்ம ஆக என்ற சொல்ல பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. பத்தே பத்து கடைகள் மட்டும் திறந்திருந்தன. இந்த தொடர்ல இரண்டு அழுத்தம் தரக்கூடிய சொற்கள் வந்திருக்கு. இங்க பத்தே பத்து கடைகள் திறந்திருந்தன அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா பத்து கடைகள் மட்டும் திறந்திருந்தன அப்படின்னு சொல்லலாம்.